அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, ஜக்காத்தை பற்றி சில விஷயங்களை வந்து நாம் இப்போ கொஞ்சம் பார்ப்போம். என்ன காரணம் அப்படின்னா, யூடியூபர் Irfan அவர்கள் செய்த அந்த ஒரு செயல் மிகப்பெரிய அளவில், அது நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லாரையும் நெருடலுக்கு உள்ளாக்குச்சு, அருவருப்புக்கு உள்ளாக்குச்சு, கோபத்துக்கு உள்ளாக்குச்சு. அது சரியா அந்த ரம்ஜானுடைய அந்த பெருநாள் தினத்தன்று அவர் செஞ்ச அந்த வேலை ஒரு மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாக மாறி பெரிய அளவில் அது எல்லாரையும் கொந்தளிக்க வச்சுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த நேரத்தில் அவ்வளோ பெரிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய யூடியூபர்களில் ஒரு முன்னணி யூடியூபராக நம்பர் ஒன் யூடியூபருங்கிற இடத்துல இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய இது மாதிரியான செயல்கள் அது எந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தப்படுது அப்படின்னா, அவர்கள் சார்ந்த மார்க்கத்தை கூட கேள்வி கேட்குற அளவுக்கு போகக்கூடிய ஒரு நிலைமை வந்து நம்ம பார்க்குறோம். அதனால இந்த ஜக்காத்தை பற்றின விஷயங்களை சில விஷயங்களை வந்து நம்ம தெளிவுபடுத்தணும். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூபர்களில் சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து விலாக் எடுக்கிறோம் அப்படிங்கிற பேரில் எல்லா விஷயங்களையும் ஒன்று விடாமல் அவங்க வந்து வீடியோ பதிவு எடுத்து அதை அப்லோடு பண்ணி அது மூலியமா அதிகமான வியூஸ் பா வர வச்சு அது மூலியமா அவங்க காசு பார்க்கணும் அப்படின்னு வந்து அவங்க நினைக்கிறாங்க. இதுதான் எல்லா பிரச்சனைகளுக்குமே காரணமாக அமையுது. இவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, சிறுநீர் கழிக்கிறதையும் மலம் கழிக்கிறதையும் தவிர்த்து மற்ற எல்லா விஷயங்களையும் அப்படியே வீடியோ பதிவேற்றம் செஞ்சு அது மூலியமா இவங்க வந்து காசு பார்க்கக்கூடிய அந்த ஒரு விஷயம். அதாவது யூடியூப்ல முன்னேறணுங்கிற பேர்ல போய் யூடியூப்ல என்ன போட்டாலும் இப்போ நம்மளுக்கு வியூஸ் வருதுங்கிற அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக எல்லா வீடியோக்களையும் அப்லோடு பண்ணி பண்ணி அது மூலியமா காசு சம்பாதிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மன நோயாளியாக அவங்க மாறி இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தவிர்த்து வேற எதுவுமே இதுல வந்து நம்ம சொல்றதுக்கு கிடையாது. தவிர நம்ம கேமராவை ஆன் பண்ணி ஒரு விஷயத்தை நம்ம செய்யறோம் அப்படின்னு சொன்னாலே எந்த ஒரு விஷயத்துக்கும் கொஞ்சம் கூடுதலான ஒரு ரியாக்ஷன் கொடுக்க வேண்டி இருக்குது. அது உண்மையும் கூட. சில ரியாக்ஷனை முகத்துல காட்ட வேண்டியிருக்கு, சில வார்த்தைகளை நம்ம பேச வேண்டியிருக்கு. இப்போ நம்மளே நம்மளுடைய சேனல்ல வந்துட்டு இன்டர்வியூஸ்லாம் எடுக்கிறோம் அப்படின்னு வைங்களேன், அது நீங்களே பார்த்துருப்பீங்க. அது நம்ம கேள்வி கேட்குறோம், பதில் சொல்றவங்க வந்து எதுவும் பேசுறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம முகத்துல வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரியாக்ஷன் வரும். அப்படியே புருவத்தை தூக்குவோம், அப்படி இப்படி பார்ப்போம். அதே மாதிரி அவங்க ஏதாவது பேசும் பொழுது டக்குன்னு நம்ம தெரியாத மாதிரி ஓ அப்படியா அப்படின்லாம் கேட்போம். அதுக்கு காரணம் எனக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறதுல அங்கே விஷயம். இந்த மாதிரியான ரியாக்ஷன் கொடுக்கும் பொழுதுதான் நம்மிடம் பேசக்கூடியவங்க இன்னும் அதிகமாக அந்த விஷயத்துல ஆர்வம் காட்டி இன்னும் அதிகமான விஷயங்களை வந்து பேசுவாங்க. அப்போ பார்வையாளர்களுக்கு அது வந்து அதிகமாக புரியுங்கிறதுக்காக இந்த மாதிரியான ரியாக்ஷன் தேவைப்படுது. இது வந்து தவறான விஷயம் கிடையாது. ஆனா இது எங்க போய் முடியுது அப்படின்னா, வீடியோ மட்டுமே போடுறது தான் என் வேலை, என்ன வீடியோ வேணாலும் போடுவேன், அதுக்கு வரைமுறையே கிடையாது அப்படிங்கிற பேர்ல எல்லா விஷயங்களையும் பதிவேற்றம் செய்யறது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சிறுநீர் கழிக்கிறதையும் மலம் கழிக்கிறதையும் தவிர்த்து எல்லாத்தையும் நான் வீடியோ பதிவேற்றம் செய்வேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்குன்னு சில ரியாக்ஷன் கொடுக்க வேண்டியிருக்கு, சில பேச்சுக்கள் பேச வேண்டியிருக்கு. அந்த மாதிரியான விஷயத்துல மாட்டிக்கிட்டாரு இந்த இர்ஃபான் சகோதரர். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது ஏழைகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த மனசோட தான் அவங்க அத்தனை கவர்ல பார்சல் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் தான். அதுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மனசு அவங்களுக்கு கிடையாது. பப்ளிசிட்டிக்காக கொடுக்கணும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு கிடையாது. ஆனா இங்க என்ன நடந்துருச்சு, எல்லாத்தையுமே வீடியோவை போட்டு போட்டு பழக்கமானவங்க இதையும் வீடியோ பதிவேற்றம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கேமரா முன்னாடி எக்ஸ்ட்ராவா அவங்க காட்டின அந்த முகத்துல ரியாக்ஷன், அது இர்ஃபானா இருக்கட்டும், அவங்க மனைவி சகோதரி அவங்க காட்டின அந்த ரியாக்ஷனா இருக்கட்டும், அதெல்லாம் கொஞ்சம் ஓவரான விஷயங்கள் தான். அவங்க பேசின பேச்சுக்களா இருக்கட்டும், அந்த ரியாக்ஷனா இருக்கட்டும், வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற காரணத்துக்காக தான் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். உண்மையில இது வந்து ஒரு மனநோய். அப்புறம் இன்னொரு மு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஏழைகளுக்காக எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதை எல்லாத்தையும் இந்த மாதிரி பப்ளிசிட்டிக்காக பயன்படுத்துவதுங்கிறது ரொம்பவும் அபத்தமான விஷயம். அதை அப்படி செய்யவும் கூடாது, மார்க்கம் அதை அனுமதிக்கிறதும் கிடையாதுங்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். சக்காத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பப்ளிசிட்டிக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அதையே வந்து காசா மாத்தி அது மூலியமா சம்பாதிக்கிறதுக்கும் இஸ்லாம் அனுமதிக்குதா அப்படின்னா அது மில்லியன் டாலர் கேள்வின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிதான் போய் நிறுத்தணும். முதல்ல சக்காத் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, சக்காத்துங்கிறது தொழுகைக்கு நிகரான ஒரு விஷயங்கிறத முதல்ல நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். தொழுகையும் ஜக்காத்தும் ஒண்ணுக்கு ஒண்ணு சலைச்சது கிடையாது. ரெண்டும் ஒரே நேர்கோட்டில் ஒரே தராசுல நிற்கக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டுத்தையும் நம்ம பிரிக்கவே கூடாது. அதனாலதான் தொழுகை ஜக்காத்தும் இணைந்தே வரக்கூடிய வசனங்கள் தான் எல்லாமே இருக்கும். தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள், இப்படிதான் எல்லா வசனங்களும் நம்ம அமைஞ்சிருக்கும். ஜக்காத்தும் தொழுகையும் பிரிஞ்சு இருக்கக்கூடிய வசனங்கள் ரொம்ப ரேர். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு வசனங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள், இப்படிதான் வரும். தூதர்களுடைய வருகை சம்பந்தமா சொல்லும் போது கூட ஒரு தூதர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அதாவது எல்லா தூதர்களும் என் இறைவன் அவனை தொழுமாறும் சக்காத்தை கொடுக்குமாறும் என்னை ஏவி இருக்கிறான், எப்படி வருது பாருங்க. இதனாலதான் தொழுகையையும் சக்காத்தையும் பிரிக்க கூடாது அப்படின்னு இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. உலகத்துல வந்த அத்தனை தூதர்களும் தொழுகையை வலியுறுத்திய அதே அளவிற்கு ஜக்காத்தையும் வலியுறுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்கிறோம். இப்ப இருக்கிற இந்த ஜக்காத் முறையை பொறுத்த வரைக்கும் இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக துவங்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கிறோம். இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஜக்காத்தை கடமையாக்கி இருக்கிறான். துவக்கம் அங்கிருந்தா வருது இந்த சமுதாயத்திற்கு. ஒன்பதாவது அத்தியாயம் நூத்தி மூன்றாவது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, அவர்களின் செல்வங்களின் மூலம் தர்மத்தை எடுப்பீராக, அவர்களை தூய்மைப்படுத்துவீராக, அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வீராக, அவர்களுக்கு அதன் மூலம் மன அமைதி கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வசனமாக அல்லாஹ் வெளிப்படுத்தி இருக்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். அப்போ இறை தூதர் அவர்கள் மூலியமாக அல்லாஹ் கட்டளையிடப்பட்டதுதான் இந்த ஜக்காத். அதுவும் எப்படி அவர்களுடைய செல்வங்களின் மூலமாக நீங்க வந்து தர்மத்தை எடுத்துக்கோங்க. எப்படி தர்மத்தை கேளுங்க இல்லை, எடுத்துக்கோங்க. ஏன்னா அவர் ஆட்சியாளராக இருக்கிறார். தர்மம்ங்கிறது வரி, ஜக்காத் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இன்னைக்கும் முஸ்லிம்களால தவறா புரியப்படக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஜக்காத் அப்படின்னு சொன்னாக்கா தர்மம். யாரும் ரோட்ல ஏழைகள் போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு பிரியாணி வாங்கி கொடுக்கறதோ அல்லது கையில இருக்கிற காசு கொடுக்கறதோ தான் ஜக்காத் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு தவறான புரிதல் சில முஸ்லிம்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஆனா ஜக்காத் அப்படிங்கிறது உண்மையிலேயே வரி. இஸ்லாமிய அரசுங்கிற ஒரு சிஸ்டம் இன்னைக்கு இருந்திருந்தது அப்படின்னு சொன்னாக்கா ஜக்காத்துங்கிறது முதல்ல அங்கதான் போயிருக்கும். எங்க அரசாங்கத்துக்கு தான் போகும். அரசாங்கம் ஏழைகளுக்கு உதவும், அதன் மூலியமாக கல்வி மூலியமாக, மருத்துவம் மூலியமாக, சாலை வசதிகள் மூலியமாக, வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதன் மூலியமாக, அவர்களுடைய தொழிலுக்கு கடன் கொடுப்பதின் மூலியமாக, வட்டி இல்லாமல். அப்ப இப்படியெல்லாம் செய்வதன் மூலியமாக அவங்களுக்கு ஏழைகளுக்கு அரசு வந்து உதவும். அப்போ ஜக்காத் அப்படிங்கிற அந்த சிஸ்டம்ங்கிறது நாம தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது ஒரு தர்மம் அப்படின்னு, அது ஒரு வரி. ஆனா இன்னைக்கு இஸ்லாமிய அரசுங்கிற அந்த ஒரு சிஸ்டம் இன்னைக்கு இல்லாம இருக்கிறதுனால நேரடியா ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு இன்னைக்கு வந்து முஸ்லிம்கள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சமயத்துல ஜக்காத்தை கொடுப்பதற்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு சில வரையறைகளை இறைவன் வகுத்திருக்கிறான். ஜக்காத்துடைய வரையறைகளை நம்ம பார்க்கும் பொழுது இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் இருந்து இன்னி வரைக்கும் பின்பற்றக்கூடிய ஒரு நிலை என்ன அப்படின்னா, ஜக்காத் அப்படின்னு சொல்லும் பொழுது அதோடைய அளவு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது முதல்ல எதை ஜக்காத்தா கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும் பொழுது இறைவன் சொல்லக்கூடிய அந்த ஒரு அழகான விஷயம், உபரியானதை கொடுங்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். உபரியானது அப்படின்னா என்ன அப்படின்னா தன்னுடைய தேவைக்கும் போக அதிகமாக இருக்கக்கூடியதை நீங்க ஜக்காத்தாக கொடுங்கள். அந்த அளவு எவ்வளவு அப்படின்னு சொல்லும் பொழுது இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிர்வகித்த, அதாவது நிர்மாணித்த ஒரு அளவு இரண்டரை சதவீதம் அந்த காலகட்டத்துல. இன்னி வரைக்கும் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டரை சதவீதம் அப்படின்னு சொன்னாக்கா நூத்துக்கு ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம், அதாவது ரெண்டரை சதவீதம். நூறு ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒருத்தர் இரண்டு ரூபாய் ஐம்பது பைசா மட்டுமே ஜக்காத் கொடுத்தால் போதுமானது. அப்ப பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒருத்தர் இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்தா போதுமானது. ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒருத்தர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தால் போதுமானது. இதுதான் அந்த ஜக்காத்துடைய அளவு. இந்த ஜக்காத்துடைய அளவை அன்று நிர்மாணித்ததுங்கிறது இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அதற்கு பிறகு சஹாபாக்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் இதுதான் வழக்கத்தில் இருந்தது. அதை தாண்டி வந்த மன்னர் ஆட்சி காலகட்டங்களிலும் இதுதான் நிலைமையில் இருந்தது. இன்னைக்கும் இந்த இஸ்லாமிய அரசுங்கிற கான்செப்ட் உடஞ்சதுக்கு அப்புறமும் முஸ்லிம்கள் இது இதைத்தான் இன்னைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இதுதான் அளவு அப்படின்னு வச்சிருக்கும் பொழுது இது யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் இறைவன் சொல்றதை நம்ம வந்து பார்க்கிறோம். ஏழைகளுக்கு. அந்த ஏழைகள் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னா, தங்களை ஏழைகளாக காட்டிக்கொள்பவர்களும் இருக்கிறாங்க. ஆனால் அப்படி காட்டிக்கொள்வதற்கு தயங்குபவர்களும் இருக்காங்க. வறுமையை நம்ம வெளியே காட்டணுமா அப்படிங்கிற பேர்ல சில நல்ல ஆடைகளை உடுத்தி கொண்டு, அதே சமயம் வீட்டுல அவங்களுக்கு வறுமை தான் இருக்கும். அப்போ இது மாதிரியான ஆட்களை நீங்கள் தேடி பிடித்து ஜக்காத் கொடுக்கறது அப்படிங்கிறது மிக நிச்சயமாக தவறான விஷயம் இல்லை. உண்மையை சொல்லப்போனா ஜக்காத்துக்கு தகுதியானவர்கள் ஏழைகள் தான். அப்ப அவங்களுக்கு இந்த ஜக்காத் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்கிறோம். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜக்காத்து எதுக்காக நமக்கு கடமையாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லும் பொழுது, ஜக்காத் இல்லாமல் அரசாங்கம் இயங்க முடியாது. ஜக்காத்துங்கிறது நம்ம மறுபடியும் சொல்றோம், தர்மம்ங்கிற கான்செப்டை தாண்டி வரி, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ ஜக்காத் இல்லைன்னா அரசாங்கம் இயங்காது. சரி, இன்னைக்கு அந்த இஸ்லாமிய அரசு இல்லையே அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏழைகளுக்கு உணவளிப்பதோ அல்லது அவர்களுக்கு பணமாக கொடுப்பதோ இது கட்டாய கடமையாக இருக்கிறது. ஏன் இன்னைக்கு வரி தானே சொல்றீங்க, அப்ப அரசாங்கம் இல்லையே, நம்ம கொடுக்க வேண்டியது இல்லையே அப்படின்னு சொன்னாக்கா ஏழைகளுடைய நிலைமை என்ன ஆகுங்கிறத நினைச்சு பாருங்க. நம்ம ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, ஏழைகள் இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னு சொன்னா மிக நிச்சயமாக அவர்களுக்கு இந்த ஜக்காத் அப்படிங்கிற அந்த ஒரு உயிரோட்டம் அவர்களுக்கு மிக நிச்சயமாக தேவைப்படுகிறது. தாகத்துக்கு தண்ணீர் மாதிரி இந்த தர்மம் அவர்களை போய் சேரல அப்படின்னு சொன்னா மிக நிச்சயமாக அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்வதுங்கிறது ரொம்பவும் கடினமான ஒரு விஷயம். ஆகையினால நாம நினைக்கக்கூடிய இஸ்லாமிய அரசு இருக்கிறதோ இல்லையோ, தனிப்பட்ட ஒவ்வொருத்தர் மீதும் இந்த ஜக்காத்தை இறைவன் கடமையாக்கி இருக்கிறான். அப்ப ஏழைகளை நோக்கி அது சென்றே தீர வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இது போக ஜக்காத் கடமையானதுக்கான காரணம், தனிப்பட்ட முறையில் நம்மளுடைய மனம் தூய்மை அடையவும் நம்மளுடைய தீமைகளுக்கு அது பரிகாரமாகவும் அமைகிறது. எல்லாவற்றிற்கும் மேல் இறைவனுக்கே அது நம்ம கொடுக்கக்கூடிய கடன் அப்படின்னு இறைவன் சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அதாவது நாம கொடுக்கக்கூடிய வெறும் ரெண்டு ரூபாய் ஐம்பது பைசால நம்மளுக்கு மன அமைதி கிடைச்சிருதான், நம்மளுடைய தீமைகளுக்கு இறைவன் பரிகாரத்தையும் கொடுத்துட்றானா. இது போக இறைவனுக்கே நம்ம கடனா கொடுத்ததுனால அதை இறைவன் பன்மடங்காக மாற்றி நமக்கு மறுமையில் திருப்பி தருவதாக திருமறையில் இறைவன் கூறுவதையும் நாம வந்து பார்க்கிறோம். ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல பதினெட்டாவது வசனம், தர்மம் செய்யும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் அதை பன்மடங்காக திருப்பி கொடுப்பான், அவர்களுக்கு மதிப்புமிக்க கூலியும் உண்டு. அதாவது பன்மடங்காக திருப்பி கொடுக்கறதையும் தாண்டி மறுமையில மதிப்புமிக்க கூலியும் உண்டு அப்படின்னா அல்லாஹ் வந்து நம்மளை கண்ணியப்படுத்துவான். இங்க பொன்னாடை போத்துறாங்கல்ல தலைவர்களுக்கு, அதை விடவும் மேலான ஒரு விஷயத்தை அல்லாஹ் இந்த ஜக்காத் கொடுப்பதின் மூலம் மக்களை சிறப்பிக்க இருக்கிறான்ங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். அதே மாதிரி ரெண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி எழுபத்தி நாலாவது வசனத்துல, தமது செல்வங்களை இரவிலும் பகலிலும் ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் செலவிடுவோருக்கு தமது இறைவனிடம் அவருக்கான கூலி உண்டு அப்படின்னு அல்லாஹ் சொல்றதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். இப்போ இந்த இடத்துல ஜக்காத்துங்கிறது கடமையான விஷயங்கிறத தாண்டி நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நீங்க செலவு பண்றீங்களோ, ஏழைகளுக்கு உதவுகிறீங்களோ, அந்த அளவுக்கு வந்துட்டு இறைவனிடம் நற்கூலி உண்டு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்குறோம். இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் எது நாகரீகம் எது சிறந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது ரகசியமான முறையில் நாம தர்மம் கொடுக்கறது தான் மிகச் சிறந்தது. ஒரு ஏழைகளுக்கு தேவையான உதவிகளை நம்ம செய்யறோம் அப்படின்னு சொன்னாக்க எல்லார் முன்னாடியும் அது அந்த உதவிகளை செஞ்சு அது ஒரு வீடியோ எடுத்து காட்டி, பாத்தியா இவங்கெல்லாம் இன்னைக்கு இந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நான் தான் காரணம், இவங்க இந்த புது ட்ரெஸ் போடுறதுக்கு நான் தான் காரணம், நான் தான் வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குதுல்ல. இது வந்து கொடுத்தவருக்கு வேணா சந்தோஷமா இருக்கலாமே தவிர வாங்கினவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஊர் முழுக்க இவன் டமாரம் அடிக்கிறானே, நம்மளை வந்துட்டு எந்த அளவுக்கு இவன் கேவலப்படுத்துறான், நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த வந்து இவன் எல்லார்கிட்டையும் சொல்றானே, நம்மளுடைய ஈகோவை டச் பண்றானே அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்களுடைய மனம் வந்து துன்புறுத்தலுக்கு உள்ளாகும். ஆகையினால ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் மறைமுகமாக கொடுப்பதுதான் சிறந்தது. ஆனால் வெளிப்படையான விஷயங்களையும் இறைவன் இந்த இடத்துல ஆதரிக்கிறதுக்கு காரணம் என்ன? ஏன்னா ரெண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி எழுபத்தி ஒன்னாவது வசனம் ஒரு விஷயத்த சொல்லுது. தர்மங்களை வெளிப்படையாக செய்தால் அது நல்லதே, அதை மறைத்து ஏழைகளுக்கு வழங்கினால் அது உங்களுக்கு மிகச் சிறந்தது, இது தீமைகளுக்கு பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றதை நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப இந்த இடத்துல நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க வெளிப்படையா செய்யுங்க நல்லதுதான், ஆனால் மறைமுகமாக செய்தால் அது அதை விட சிறந்தது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இறைவன் சொல்றதை பார்க்கிறோம். இப்ப நமக்கு வெளிப்படையா செய்யறதையும் இறைவன் ஆதரிக்கிறான், மறைமுகமாக செய்தால் அதையும் இறைவன் ஆதரித்து மறைமுகமாக செய்யறது சிறந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லுகிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல வெளிப்படையாக செய்யறது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். என்னன்னா, ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு அவர்கள் முன்னேற்றத்திற்கான பாதை தெரியாத நிலையில அவர்களுக்கு நீங்க வந்து உதவி செய்யறீங்க. உதாரணத்துக்கு அவர்கள் அவங்களுடைய குழந்தைகளை வந்து நீங்க வந்து கல்விக்காக உதவுறீங்கன்னு வைங்க, இல்ல அவங்களுடைய வீட்டுக்கு தொழில் செய்யறதுக்காக நீங்க வந்து உங்களுடைய பணத்தை கொடுக்குறீங்க. இந்த மாதிரியான உதவிகள்லாம் அவர்களுக்கு செய்யும் பொழுது இது ரகசியமா தான் இருக்கணும். ஏன்னா அவங்க முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகளை நீங்க கொண்டு வர்றீங்க. அப்ப எது வெளிப்படையா தெரியணும் அப்படின்னு சொன்னா, சில வீடுகள்ல ஆண்கள் செயலிழந்த நிலையில இருப்பாங்க, உடல்நிலை காரணமா படுத்த படுக்கையில இருப்பாங்க, அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாத நிலையில இருக்கும். அப்ப நம்மள சில சகோதரர்கள் வீடியோ பதிவு வந்து செய்யறாங்க, இவங்க இந்த நிலைமையில இருக்கிறாங்க, இந்த குடும்பத்துக்கு இந்த உதவி தேவைப்படுது, இந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஆணால இப்ப செயல்பட முடியல, உங்களுடைய உதவி இவர்களுக்கு தேவை அப்படின்னு அவங்களுடைய ஃபோன் நம்பர்ல இருந்து ஜிபே நம்பர் வரைக்கும் எல்லாம் போடுறாங்க பாருங்க, பேங்க் அக்கௌண்ட் நம்பர்ல இருந்து. இது வெளிப்படையான விஷயங்கள். அப்ப கூடவே அவங்களும் சேர்ந்து அந்த பணத்தை கொடுக்குறாங்கல்ல, இதை வச்சுக்கோங்க, நான் அவங்களால முடிஞ்சதை கொடுக்குறாங்கல்ல. இந்த வெளிப்படையான தன்மை இந்த இடத்துல ஏற்றுறது, இது வந்து மறுக்கவே முடியாது. இப்போ நல்லா இருக்கிற குடும்பத்துல கூட திடீர்னு யாருக்கோ உடம்பு சரியில்லாம போகுது, ஒரு மிகப்பெரிய தொகை தேவைப்படுது, அந்த பழைய நிலைக்கு அவங்கள மீட்கிறதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், பதினாறு லட்சம் செலவாகுது, பதினெட்டு லட்சம் செலவாகுது, முப்பது லட்சம் செலவு. ஒரு செகண்ட்ல வந்து ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துரும். அதுவும் சில குழந்தைகளுக்கு இப்போ வந்து நம்ம பார்க்குறோம், ஏதோ ஒரு பிரச்சனை வருது, ஒரே ஒரு ஊசி மட்டும் பதினோரு கோடி ரூபாய் ஆகுது, பதினாறு கோடி ரூபாய் ஆகுது அப்படிங்கிறாங்க. அவ்வளவு காஸ்ட்லியான மருந்தெல்லாம் இருக்கு. அப்ப மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்களால கூட, மிடில் கிளாஸ் கூட இல்லை, அப்பர் கிளாஸ்ல இருக்கிறவங்களால கூட இதை வந்து சமாளிக்க முடியாது. அப்ப இந்த நேரத்துல வெளிப்படையான தன்மை தேவை. அதுதான் இந்த இடத்துல இறைவன் சொல்றது. அப்ப அந்த இடத்துல நம்ம போறோம், நம்மளால முடிஞ்சதை கொடுத்துட்டு அங்கிருந்து ஒரு மற்றவங்களுக்கும் இந்த செய்தியை எடுத்து சொல்றோம் அப்படின்னு சொன்னா இதை இறைவன் அங்கீகரிக்கிறான். அப்ப ரகசியமா செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சாதாரணமான நிலையில வறுமையின் ஒரு கோர பிடியில இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து முன்னேற்றத்துக்கான ஒரு வழிதான் தேவை. அந்த வழியை நீங்க உருவாக்குறீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து ரகசியமாக இருப்பது மிக நல்லது. அவங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்கோ அவங்களுடைய கல்விக்கோ நீங்க உதவுறீங்க அப்படின்னா அது ரகசியமாக இருக்கிறது மிக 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 நல்லது. ஆனால் இப்ப நம்ம சொன்னும் பாருங்க, இந்த குடும்பங்கள் எல்லாம் முடங்கி போய் கிடக்குறாங்க, உள்ள இருக்கக்கூடிய ஆண்களால வேலை செய்ய முடியல அப்படின்னா இதை நீங்க வெளிப்படையா கொண்டு வர்றீங்க அப்படின்னா இன்னும் அதிகமானவர்களுடைய உதவி அந்த குடும்பத்துக்கு போய் சேரும் பொழுது அது அவர்களுக்கு நல்லதாக இருக்கும். அப்ப வெளிப்படையான விஷயம் இதுல தேவை. இந்த வரையறைகளை நாம புரிந்து கொள்ளணும். இந்த ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் நாம எப்பெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்கிறோம். ஆறாவது அத்தியாயம் நூத்தி நாற்பத்தி ஒன்னாவது வசனம், அறுவடை நாளன்றே கொடுத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லுது. எப்பொழுதெல்லாம் நமக்கு வருமானம் வருகிறதோ, நிகர வருமானத்துல தானே பர்சன்டேஜ் அடிப்படையில ஜக்காத் கொடுக்குறோம். அப்படி பார்க்கும் பொழுது எப்போல்லாம் நமக்கு வந்து வருமானம் வருகிறதோ அப்போல்லாம் ஜக்காத் கொடுப்பது சிறந்தது. ஏன்னா பல பேர் ஜக்காத்தை பத்தின சில தவறான புரிதல்கள்ல இருக்கிறாங்க. நாங்க சேர்த்து வச்சு ஒரு அமௌண்ட்டா கொடுக்குறோம் அப்படின்னு. அப்படியெல்லாம் சேர்த்து வைக்கும் பொழுது அது நம்மளால அப்படி ஒரு அமௌண்ட்டை பெரட்டி கொடுக்க முடியுமாங்கிறது பல பேருக்கு டவுட்டு தான். ஏன்னா அந்த நேரத்துல நமக்கே செலவு வந்துடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அது எல்லாருக்குமே அந்த மாதிரி அனுப அனுபவங்கள் இருக்கும். ஆனா ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் எப்பெல்லாம் அறுவடையோ, அதாவது எப்பெல்லாம் நமக்கு வருமானம் வருகிறதோ அப்பொழுதே கொடுத்து விடுவதுதான் சிறந்தது. அதுதான் இறைவனும் நமக்கு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு செய்தி. அதை ஒருவேளை நாம வந்து அப்படியே சேர்த்து வைக்கிறோங்கிற பேர்ல சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ஒருவேளை இறைவனிடம் நாம மீண்டுட்டோம் அப்படின்னு சொன்னா ஜக்காத்து கொடுக்காதவர்களுடைய பட்டியலில் நாம் வந்து விடுவோம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம இந்த இடத்துல புரிஞ்சு கொள்ளணும். ஆகையினால என்கிட்ட இப்போ நூறு ரூபாய் தான் இருக்கு, நான் வந்து ஒரு வருஷம் சேர்த்து வச்சாக்கா அது வந்து ஒரு அமௌண்ட்டாக மாறும், ஒரு ஆயிரத்தி இரநூறுவாவா மாறும், இதை எடுத்துட்டு போய் நான் ஒரு அமௌண்ட்டாக எல்லாருக்கும் கொடுப்பேன். அப்படி கிடையாது. இப்போ உங்ககிட்ட நூறுரூவா இருக்குதா, இதுதான் உங்க மேல சக்காத்து, அப்படியே கொண்டு போய் அதை கொடுத்துடணும்.
இப்படித்தான் இறைவன் எதிர்பார்க்கிறதே தவிர, நீங்க சேர்த்து வைக்கும் பொழுது உங்களுக்குன்னு சில அசௌகரியங்கள் வரும் பொழுது அதுல நீங்க கை வைக்கிற மாதிரி போயிரும். அதையும் தாண்டி உங்களுக்கே ஏதாவது நடந்துருச்சு, நீங்கள் இறைவனிடம் மீண்டு விட்டீர்கள் அப்படின்னா ஜக்காத் கொடுக்காதவர்களுடைய லிஸ்ட்டுக்குள்ள நீங்க வந்துருவீங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அப்போ ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் நாம் வெளிப்படையாக யாருக்கு செய்ய வேண்டும், ரகசியமாக யாருக்கு செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இப்போ நீங்க புரிஞ்சிருப்பீங்க. இதுல இன்னொரு முக்கிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி அறுபத்தி மூணாவது வசனம், தர்மம் செய்துவிட்டு அதை தொடர்ந்து தொல்லை கொடுப்பதை விட அழகிய சொற்களை கூறுவதும் மன்னிப்பதும் சிறந்தது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். இப்போ ஒருத்தருக்கு தர்மம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாக்கா இன்முகத்தோட தான் கொடுக்கணும். அதை விட்டுட்டு அந்த வீடியோல நம்ம பார்த்துருப்போம் என்ன மாதிரியான பேச்சுக்கள்லாம் பேசுறாங்க அப்படின்னு. கார்ல இருந்து இறங்கி கூட கொடுக்காம உள்ள இருந்தே கொடுக்குறாங்க. ஆனா வாங்குறவங்க மட்டும் கையை வெளியில இருந்தா வச்சு வாங்கணும். கையை வந்து அவங்க உள்ள விட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா உடனே அது துன்புறுத்தக்கூடிய சில வார்த்தைகள், அது அதுவும் அந்த முகத்துல ரியாக்ஷன் ஒரு மாதிரியா வச்சுக்கிட்டு பேசுறது, இதெல்லாம் வந்து தவறான ஒரு விஷயம். அதை சொல்லி காட்டக்கூடாது அப்படின்னு இறைவன் மிக நிச்சயமாக இந்த வசனத்துல தடை செய்யறத நம்ம வந்து பார்க்கிறோம். அழகிய சொற்கள் கூறுவதும் மன்னிப்பதும் தான் இந்த இடத்துல சிறந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். ஆக ஜக்காத் அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்போ ஜக்காத்துங்கிறது என்ன அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஓரளவுக்கு அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க ஜக்காத்தை கொடுப்பதாக இருந்தால் இவருக்கு வெளிப்படையாக கொடுத்தால் நல்லது அப்படின்னு உங்களுக்கு தெரிந்தால் அதுக்கு வெளிப்படைத்தன்மையை கொண்டு வாங்க அவங்களுடைய அனுமதியோட. ஒருவேளை இல்லை இவங்களுக்கு வெளிப்படைத்தன்மையெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நினைச்சாக்கா அவர்களுக்கு ரகசியமாக கொடுப்பதே சிறந்தது. வேற எந்த காதுக்கும் எந்த கண்ணுக்கும் இந்த விஷயம் போய் சேராம இருக்கிறது மிக நல்லது. தவிர ஜக்காத்துடைய ஒரு புரிதல் இங்கே கொஞ்சம் தவறா இருக்கு. என்ன அப்படின்னா, ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கு, இந்த ஆயிரம் ரூபாய் வந்து ஜக்காத்தா கொடுக்கணும் அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர்ல இருபது பேருக்கு பிரிச்சு ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாவா கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு, சில்லறையா மாத்தி எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வெல்லாம் நம்ம வந்து பாக்குறோம். பெரும்பாலானவங்க அப்படிதான் பண்றாங்க. ஆனா சரியான ஜக்காத் வழிமுறை என்ன அப்படின்னு சொன்னா, ஒருத்தர்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஜக்காத்துக்கான பணம் இருக்குது அப்படின்னா அந்த தேவை யாருக்கு உள்ளதோ அதை மொத்தமா அவங்க கிட்ட போய் கொடுக்கறது. அது மூலியமாக அவங்க சில நாட்கள் பயனடைகிறாங்க அப்படின்னு சொன்னா ஜக்காத்துடைய முழுமையான ஒரு பலன் அவர்களுக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒருத்தருக்கு வந்து நல்ல வருமானம் இருக்கு, மாசத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதனாயிரமோ அல்லது ஒரு லட்சமோ கூட ஜக்காத்து பணம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கறத விடவும் எது சிறந்தது அப்படின்னா, இப்போ ஒரு குடும்பம் வறுமையில இருக்கு, இப்ப அந்த குழந்தைகளுக்கு வந்து படிப்பு தேவை, அந்த அந்த படிப்புக்காக அவர்கள் செலவு செய்வது, அல்லது ஏழையாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல தொழில் செய்வதற்காக ஒருத்தர் வந்து தயாரா இருக்காரு, ஆனா அவர்கிட்ட பணம் இல்லை, திறமை இருக்கு அப்படின்னு சொன்னாக்க அந்த தொழில் செய்வதற்காக உங்களுடைய பணத்தை நீங்க ஜக்காத்தா அவங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அதை அவங்க தொழிலுக்கான முதலீடா பயன்படுத்திக்குவாங்க. இது மூலியமா என்ன ஆகும் அப்படின்னா அடுத்த ரெண்டு மூணு வருஷத்துல அவங்க ஜக்காத் கொடுக்குற நிலைக்கு வந்துருவாங்க. அப்ப ஜக்காத்துடைய உண்மையான பலன்கிறது இதுதான். அப்போ உண்மையான பலனை ஒருத்தவங்க அனுபவிக்கணும் அப்படின்னா அது அப்படித்தான் இருக்கணும். ஆனா பெரும்பாலானவங்க நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கையில இருக்கு ஜக்காத்தா, இது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை அப்படியே பிரிச்சு கொடுத்துடுறது. இது மூலியமாக அவங்க சில நிமிடங்கள் அல்லது சில மணி நேரங்கள் மட்டும்தான் பலனடைவார்கள். முழுமையான பலன் போய் சேர மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் நிஜம். அப்ப இந்த ஜக்காத்தை பற்றி நம்ம தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு நாம் ஏழைகளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாக்கா அதனுடைய பலன் அந்த ஏழைகளுக்கு மட்டும் இல்ல, சில வருடங்களில் சமுதாயத்தையே புரட்டி போடக்கூடிய அளவிற்கு இருக்குங்கிறதையும் இந்த இடத்துல நாம புரிந்து கொள்ளணும். ஆகையினால ஜக்காத்தை பற்றின வரையறைகள், நெறிமுறைகள், சட்டங்கள் என்ன அப்படிங்கிறது இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவுல நாம சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு நண்பர்களே.